நற்பவி யோகி ராம் சூரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தடைகள் நமக்கு எதுவுமே நடக்கலை அப்படிங்கிற மன விரக்தி இந்த மாதிரி எது இருந்தாலும் நம்ம வந்து பண்ண வேண்டிய சில விஷயங்களை நம்ம யூடியூப் சேனல் மூலமா நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இதுல அடுத்ததா இன்னைக்கு வந்து நமக்கு வந்து ஒரு தோல்வியை, தொடர் தோல்விகளை சந்திச்சுட்டு இருக்கோம். ராகு கேதுக்களால் நமக்கு பிரச்சனை, இப்போ உள்ள கிரக நிலைகள் நம்மளுக்கு சரியில்லை, அல்லது ஏழரை சனி, சனி கேது, குரு கேது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, ஏன்னா ஜோதிடம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு ஜிபிஎஸ் லொக்கேஷன் மாதிரி, நம்ம வாழ்க்கை எப்படி போக போகுது அப்படிங்கிறத பொறுத்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை கொஞ்சம் சில தான தர்மங்களை செஞ்சுக்கிட்டு நிம்மதியா வாழ்வதற்கு உண்டான வாய்ப்பை தான் ஜோதிடத்தின் அடிப்படையில நம்ம எடுத்துக்கணும். அதையே நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருந்தோம்னா நிச்சயமா நம்மளால முன்னோக்கி செல்ல முடியாது. அப்ப இந்த இடத்துல வந்து இதுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு பரிகாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சனிக்கிழமை அன்னைக்கு காலையில 7 to 8 குரு ஹோரை, சனிக்கிழமை காலையில 7 to 8 குரு ஹோரையில நீங்க வந்து விநாயகர், அதுவும் வெட்ட வழியில அரச மரம் வேப்ப மரத்துக்கு அடியில இருக்கக்கூடிய விநாயகரா இருந்தா ரொம்ப சிறப்பு. அந்த விநாயகருக்கு 7 தேங்காய் ஒரு நூல்ல கட்டி 7 தேங்காய், அதுக்கு நல்லா மஞ்சள் பூசி குங்குமம்லாம் வச்சு அந்த மாலையை கொண்டு போய் அந்த விநாயகருக்கு போட்டு தேங்காய் எண்ணெய் தீபம் 7 தீபம் தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றி மனசார பிரார்த்தனை பண்ணிருங்க. அதன் பிறகு ஒரு கருப்பு நிற துணியில, நல்ல பிளாக் துணியில ஒரு தேங்காயை கட்டி அந்த தேங்காயை வந்து ஓடுற குளத்துலயோ அதாவது ஓடுற நதியிலையோ தூக்கி போடுறது ரொம்ப சிறப்பு. இது வந்து 9 வாரங்களுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் இது போல காலையில வந்து இந்த 7 தேங்காய் போட்டு வழிபாடு பண்ணணும் வெட்ட வெளியில் உள்ள விநாயகருக்கு. அதன் பிறகு ஏதோ ஒரு டைம்ல நீங்க வந்து மதியம் 1 to 2 போட்டா இன்னும் சிறப்பு. கருப்பு நிற துணியில தேங்காயை வச்சு கட்டி உங்க வேண்டுதலை, உங்களுக்கு இந்தந்த விஷயத்துல எனக்கு தடங்கள் இருக்கு, இந்த தடங்கல்கள் தடைகள்லாம் நீங்கணும் அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணி இந்த தேங்காயை ஓடுற தண்ணியில தூக்கி எறிஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விடை கிடைக்கும். நல்ல தெளிவான ஒரு சூழ்நிலை உங்க வாழ்க்கையில உருவாகும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி. ஓம் ஸ்ரீ சனீஸ்வராய நமக. சனீஸ்வரன் நல்லவர். நம்மளோட குணநலன்களுக்கும் நம்மளோட எண்ணங்களுக்கும் தகுந்த மாதிரி தான் ஏழரை சனியா இருக்கட்டும், பாத சனி, எந்த சனியா இருந்தாலும் நமக்கு பலன் கிடைக்குது. அவர் வந்து நீதிமான். எந்த கிரகமும் நவகிரகத்துல எந்த கிரகமுமே ஈஸ்வர பட்டம் வாங்கல. சனீஸ்வரன் நல்லவர். சனீஸ்வரனை பத்தி பயப்படாதீங்க. நம்ம நேர்மையான வழியில இருக்கும்போது நமக்கு நல்ல பலன்களே கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.